அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் கடத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மற்றும் ஒரு பல நாள் மீன்பிடி படகு கடற்படையினரால் பறிமுதல். நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மூவர் கைது. முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் தென்மாகாண செயற்திட்டம் ஜனாதிபதி தலைமையில் தங்காலையில் இன்று. வரலாற்றில் முதன் முறையாக இரண்டாயிரத்து இரண்டு பில்லியன் ரூபாய் வரி வருமானம். இலங்கை ஏ அணி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கு இடையிலான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரை இறுதி சுற்றுக்கு தகுதி. போர் நிறுத்தம் அமுலில் உள்ள நிலையில் இஸ்ரேல் மேற்கொண்ட தொடர் தாக்குதலில் காசாவில் இருபத்தெட்டு பேர் பலி.
The war on drugs. For our children, for our tomorrow.
தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் தெற்கு ஆழ்கடலின் ஊடாக போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகுடன் ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த படகு கரைக்கு கொண்டுவரப்படுவதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் கூறினார். இந்த மீன்பிடி படகில் போதைப் பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக நாட்டுக்கு பிரவேசிக்க முற்பட்ட போது இவர்கள் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களின் பயண பைகளுக்குள் நான்கு பொதிகளில் நான்கு கிலோ இருபத்தி இரண்டு கிராம் குஷ் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் கூறினர். இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்ட குறித்த சந்தேக நபர்கள் கொழும்பு பன்னிரண்டு, கொழும்பு பதினைந்து மற்றும் வெல்லம்பிட்டி பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். கந்தகட்டியவில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து பதினைந்து கிராம் ஹெரோயின், சுமார் ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பிரதான சந்தேக நபர் ராணுவ விசேட படையணி உறுப்பினர் என்பதுடன் அவரை தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்துவதாக போலீசார் கூறினர். ஏனைய சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்றிட்டத்தினூடாக புனர்வாழ்வுக்காக பரிந்துரைக்கப்படுபவர்களை தங்க வைக்க மூன்று இடைக்கால முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை, மிகிந்தலை மற்றும் கற்பிட்டி ஆகிய பகுதிகளில் இந்த முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டுச் சபை தெரிவித்துள்ளது. மூன்று முகாம்களின் ஊடாக பதினான்கு நாட்களுக்கு அவர்களின் உடலில் காணப்படும் அபாயகர போதைப் பொருள் உள்ளடக்கம் இல்லாமலாக்கப்பட்டதன் பின்னர் அவர்கள் பிரதான முகாம்களுக்கு அனுப்பப்படுவார்கள் என சபை கூறியுள்ளது. இதற்காக பல விசேட குழுக்கள் தற்போது பயிற்சி பெற்று வருவதாகவும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே பாதுகாப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்புகள் அதிகரிக்கப்படுவதற்கு அமைவாக மாவட்ட அளவில் புனர்வாழ்வு முகாம்களை ஸ்தாபிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்காக முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்றிட்டம் தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் இன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த செயற்றிட்டம் இடம்பெறவுள்ளது. நாட்டின் இளைஞர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் போதைப்பொருள் அச்சுறுத்தல் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை ஒழிக்கும் நோக்கில் நாடு முழுவதும் இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இதற்கமைய பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், போலீஸ் முப்படையினர், பிரதேச செயலகங்கள், உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களில் இந்த செயற்றிட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்றிட்டம் கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரலாற்றின் அதிகூடிய வரி வருமானத்தை இந்த வருடம் ஈட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரையிலான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து இரண்டு பில்லியன் ரூபாய் வரி வருமானத்தை ஈட்டியுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மொத்த வரி வருமானத்துடன் ஒப்பிடுகையில் அறுபதாயிரத்து எழுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் அதிகரிப்பாகும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வகையிலான வரவு செலவு திட்டத்தை அரசாங்கம் இம்முறை சமர்ப்பித்துள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவிக்கின்றார்.
මං හිතන්නේ මේ අයවැය තරම් ජනතාවට ප්‍රතිලාභ හම්බෙච්ච වෙනත් අයවැයක් නෑ.
இந்த வரவு செலவு திட்டத்தை போன்று மக்களுக்கு பயனளிக்கும் வகையிலான வேறு எந்த வரவு செலவு திட்டமும் இருந்ததில்லை என நான் நினைக்கின்றேன்.
මේ අයවැයේ අනෙක් අය බදු අනිත් අලුතින් දාපු බදු කිසිවක් නැතුව සමහරක් බදු අඩු අඩු කරන එකක්.
இது புதிய வரிகள் விதிக்கப்படாமல் சில வரிகள் குறைக்கப்பட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையிலான சிறந்த வரவு செலவு திட்டம் என்பதை அனைவரும் எதிர்பார்ப்பின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நினைக்கின்றேன்.
ඒ වගේම ඒ සහන ලැබිය යුතු ජනපතියාවට සහන දෙන හොඳ අයවැයක් කියන එක මං හිතන්නේ හැමෝටම අනිවාර්යයෙන්ම පිළිගන්න ඕන. ඒ වගේම මේ රටේ තිබ්බ ප්‍රශ්නයක් තමයි මේ මේ මධ්‍ය කුඩා හා මධ්‍ය පරිමාණ ව්‍යවසායකයන් තිබ්බ ප්‍රශ්න.
இந்த நாட்டில் உள்ள பிரச்சனைகளில் ஒன்று சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள். அதிகரித்த கடன் சுமையால் தொழில் முயற்சிகளை முன்னெடுக்க முடியாமல் பலர் இருக்கின்றனர்.
ඒවා ණයබරින් ගොඩ ගැහිලා තිබිලා මේ කර්මාන්ත කරගන්න බැරුව වෙන සෑහෙන පිරිසක් හිටියා.
இம்முறை அவர்களின் கடன் சுமையை குறைக்க பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ள சிறந்த வரவு செலவு திட்டம் இதுவென நான் எண்ணுகின்றேன்.
ඒ අයටත් සෑහෙන්න ඔවුන්ගේ ණය බර උඩින් ඉඳන් පල්ලෙහාට පිළිගන්න හොඳ අයවැයක් තමයි මේ.
காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலையில் கம்மதவால் நிர்மாணிக்கப்பட்ட தாபோ இம்பகி நூலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பகி சில மாதங்களுக்கு முன்னர் இந்த நூலகத்துக்கு அடிக்கல் நாட்டினார்.
அம்பேகம ஆரம்ப பாடசாலை எல்பிட்டிய கல்வி வலயத்திற்குட்பட்ட வெளிவிட்டிய திவித்துர வலய கல்வி பணிமனையில் உள்ள பாடசாலையாகும். இங்கு சுமார் அறுநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். கல்வியிலும் இணை பாட விதானங்களிலும் திறமையை வெளிப்படுத்தும் இந்த சிறார்களுக்கு நூலகம் ஒன்று இல்லாமை பல ஆண்டுகளாக நீடித்த மிக பெரும் குறைபாடாகும். எனினும் இந்த மாணவர்களின் கனவு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நனவாகியது. இதற்கு கம்மத நிதி பங்களிப்பை வழங்குகின்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் அழைப்பிற்கிணங்க இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பகேயின் பங்கேற்புடன் நூலகத்திற்கான நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. நூலகத்தின் நிர்மாண பணிகள் நிறைவு பெற்று நூலகம் மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது.
උල් කටු ඇන ඇන අබලන් පාරක වතුර සොයා ගිය හැටි මතකයි. ඒ ගම්මානෙම නවමන් ඔස්සේ පවස නිවා හොඳ හැටි සැනසෙයි.
குருசிங்ககுட தீபாராம விகாரையின் விகாராதிபதி அம்பேகம சமிதி தேரர், இலங்கைக்கான தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் சடில் அட்வின் ஷாக், கம்மத தலைவர் ஷான் டேனியல், காலி உதவி மாவட்ட செயலாளர் நலிந்த உதயகுமார, வெலிவிட்டிய திவித்துர கோட்டக்கல்வி பணிப்பாளர் தக்ஷிலா பிரசாத் விஜயசிங்க, பத்தேகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை police inspector K G B Priyadarshana, Ambegama ஆரம்ப பாடசாலையின் அதிபர் சமன் சந்தன, பாடசாலை சமூகத்தினர் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
The investment in education is so, so, so important.
கல்விக்கான முதலீடு மிகவும் முக்கியமானது. இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள நட்புக்கான இந்த முதலீடு நீண்ட காலம் நீடிக்க முன்னாள் ஜனாதிபதி இம்பேக்கி தென்னாப்பிரிக்கா மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பங்காளித்துவம் சார்பில் நாம் ஊக்கப்படுத்துகின்றோம். முன்னோக்கி செல்லுங்கள். முன்னோக்கி சென்று உங்கள் வாழ்க்கைக்கான பாத்திரத்தினை கண்டறிவதை உறுதிப்படுத்துங்கள். வாழ்வில் அனைத்து தலைமுறைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒரு பொறுப்பு இருக்கிறது. கல்வியின் வெற்றிக்கு சிறந்த அடித்தளம் அவசியம். இன்று இடப்படும் அத்திவாரம் அழியாத அடையாளமாக மாறும். அது வாழ்க்கைகளை மாற்றும். அந்த வாழ்க்கைகள் நாடுகளை மாற்றும். மற்றும் ஒரு விடயத்தை கூற வேண்டும். இந்த செயற்திட்டத்தில் பெண்களின் பங்களிப்பை அவதானித்தேன். பெண்களுக்கான முதலீடு செய்யாத ஒரு இனம் எதிர்காலத்துக்கு தகுதியற்றது என்பதே எனது ஆழமான நம்பிக்கை. ஒவ்வொரு இருண்ட தருணத்திலும் ஒவ்வொரு கடினமான சந்தர்ப்பங்களிலும் சமூகத்தை ஒன்றிணைக்கும் உறுதி தூண்களாக எப்போதும் பெண்களே இருக்கின்றனர்.
That will hold society together are women.
ජීවිතේ අපිට උපනම ස්ථානයට
வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டுமாயின் அதற்கு அறிவு மிகவும் அவசியம். அந்த அறிவு இல்லையாயின் இருளில் எதையோ தேடும் உயிர்களாக மாறுவோம். அவ்வாறு நடந்தால் தவறான பாதைக்கு நகர்த்தப்படுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அறுபது மற்றும் எழுபதுகளில் எமது சிறிய இலங்கையை பார்த்து இவ்வாறானதொரு நாடாக எம்மால் இருக்க முடியுமாக இருந்தால் அது சிறப்பானது என சில வளர்ச்சியடைந்த நாடுகள் எம்மை பார்த்து கூறின. எனினும் அவ்வாறான நாடுகளுக்கு சென்று வாழ்வதற்கு இன்று நாம் கனவு கண்டு கொண்டிருக்கின்றோம். எமது நாட்டில் இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கு இடையிலும் அமைதியின்மையை ஏற்படுத்தி எம்மை வெவ்வேறு பிரிவுகளாக பிரித்து எம்மை தவறாக வழிநடத்துவதற்கு பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சமாதானத்தை கடைபிடித்து அனைவரும் ஒன்றிணைந்தால் எம்மை எவராலும் வீழ்த்த முடியாது. நாட்டில் உள்ள வளங்கள் எல்லையற்றவை. அந்த எல்லையற்ற வளங்களினூடாக ஏனைய நாடுகளை நோக்கி விரைவாக நகர முடியும். அந்த பயணம் அவ்வளவு சிரமமானதும் இல்லை. எனினும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு விடயம் இருக்கின்றது. புதிய நாட்டுக்கான கனவு எம்மிடம் இருந்தால், If we dream of a modern Sri Lanka, பழைய விடயங்களை செய்து அந்த இடத்திற்கு செல்ல முடியாது. எனவே புதிதாக சிந்திப்பதற்கான காலம் உதயமாகியுள்ளது. இனவாதத்திற்கு எதிரான இடமே நூலகம். நூலகத்திற்கு சென்று நூல்களை வாசிக்கும் ஒருவர் எப்போதும் இனவாதியாக மாற மாட்டார். அவ்வாறு மாறவும் முடியாது. இத்தகைய கருத்துக்களின் மூலம் புதிய ஒரு நாட்டை உருவாக்க முடியாது என்பது நிரூபணமாகியுள்ளது.
එක එක වාද එක්ක අපිට අලුත් රටක් නිර්මාණය කරන්න බෑ කියලා.
நாட்டை கட்டியெழுப்பும் சிறுவர்களுக்காக என்றும் அர்ப்பணிப்புடன் கம்மத், நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதிகரித்துள்ள சைபர் குற்றங்கள் தொடர்பில் இன்றைய சபை அமர்வில் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
இலங்கையிலே வடக்கு மாகாணத்திலே இந்த கணினி குற்றச் செயல்கள் தொடர்பாக பல்வேறு முறைப்பாடுகள் எங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக எதிர்காலத்திலே சட்டத்தை வலுப்படுத்தி இப்படியான நிதி குற்றங்களை இல்லாமல் செய்வதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
උතුරු පළාතේ වාර්තා වී
வடமாகாணத்தில் பதிவாகியுள்ள சைபர் குற்றங்கள் தொடர்பில் கௌரவ உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இருபத்தி நான்கு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் ஐநூற்று எழுபத்தி ஏழு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறுநூற்று ஐம்பத்தி நான்கு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்று எழுபத்தி இரண்டு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்பது குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி வரையிலான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டு குற்றங்களும் பதிவாகியுள்ளன. அதற்கமைய கடந்த ஐந்து வருடங்களில் பதிவான குற்றங்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு ஆகும். அதேபோன்று கணனி குற்றங்களை தடுப்பதற்காக யாழ் மாவட்டத்தில் குற்றத்தடுப்பு பிரிவொன்றை கடந்த ஏப்ரல் மாதம் ஸ்தாபித்தோம். இதற்கு முன்னர் அவ்வாறானதொரு பிரிவு யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கவில்லை. அதனை குற்றத்தடுப்பு பிரிவாக மாற்றி பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரின் தலைமையில் கீழ் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். இந்த விசாரணைகளை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வர எதிர்பார்க்கின்றோம்.
කඩිනම් කරන්නත් අවශ්‍ය පියවර.
இலங்கையின் வானொலி வரலாற்றில் புதியதோர் அத்தியாயம் படைத்த சக்தி எஃப்எம் தனது இருபத்தேழாவது அகவையை இன்று பூர்த்தி செய்துள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி வானொலி புரட்சியின் புதிய பரிணாமமாக சக்தி எஃப்எம் உதயமானது. அன்று முதல் இன்று வரை தனக்கே உரிய தனித்துவமான பாணியில் மாற்றங்களுக்கேற்ப நிகழ்ச்சிகளை வழங்குவதில் தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக சக்தி எஃப்எம் வலம் வருகின்றது. நேயர்களின் நாடி துடிப்பறிந்து முதற்தர நிகழ்ச்சிகளை படைத்து வரும் சக்தி எஃப்எம் தனது இருபத்தேழாவது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகின்றது. சக்தியின் நகரம், வரம், சக்தி சங்கமம், பிரம்மாண்ட நேரடி கலையகம், புத்தக புரட்சி, நம்ம hits radio, Sakthi radio super star என பல்வேறு துறைசார் புரட்சிகளை உருவாக்கிய பெருமையும் சக்தி எஃப்எம்முக்கே உரியது. துல்லியமான ஒலியுடன் உலகெங்கிலும் டிஜிட்டல் தளம் ஊடாக மக்களுக்கு பயன் தரும் பல்வேறு நிகழ்ச்சிகளை காலத்திற்கேற்ப ஒளிபரப்பி வருவதுடன் அனர்த்தங்களுக்கு உள்ளாகும் மக்களுக்கு குரல் கொடுத்து உதவிக்கரம் நீட்டுவதற்கும் சக்தி எஃப்எம் எப்போதும் பின்னிற்பதில்லை. இலத்திரனியல் ஊடகத்துறையின் வானிலை புரட்சியாய் இன்னும் பல புதுமைகளை படைத்து மக்கள் சேவையை தங்கு தடையின்றி தொடர சக்தி எஃப்எம்மிற்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
முஸ்லிம் பெண் தாதியர்களின் சீருடைகளை மாற்றுவதற்கு அரசாங்கம் எந்த தீர்மானங்களையும் எடுக்கவில்லை என சுகாதார அமைச்சர் இன்றைய சபை அமர்வில் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ எம் ஹிஸ்புல்லா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, முஸ்லிம் பெண் தாதியர்களின் ஆடை தொடர்பாக கடந்த சில நாட்களாக பல்வேறுபட்ட கருத்தாடல்கள் சமூக மட்டத்திலும் ஊடகங்களிலும் பேசு பொருளாக மாறியுள்ளதை அவதானிக்க முடிகிறது. ஆனால் கடந்த சில மாதங்களாக தேசிய தாதியர் பயிற்சி பாடசாலையிலும் வேறு சில வைத்தியசாலைகளிலும் இதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் அறிகின்றோம். இது தொடர்பாக தங்களது அமைச்சினூடாக ஒரு சுற்று நிரூபம் ஒன்றை சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் நிறுவனங்களுக்கு அனுப்பி கலாச்சார நமது கலாச்சாரத்தை பாதுகாக்கும் வகையில் ஆடைகளை அணிவதற்கு முழுமையாக நடைமுறைப்படுத்தும் நடவடிக்கை சந்தர்ப்பத்தில் கேட்க விரும்புகின்றேன்.
රජයේ සෞඛ්‍ය සේවයේ තනතුරු වලට අදාළ නිල ඇඳුම් පිළිබඳ තීරණය කරනු ලබන්නේ සෞඛ්‍ය සේවා අධ්‍යක්ෂ ජෙනරාල්ගේ ප්‍රධානත්වයෙන් පවත්වන නිල ඇඳුම් කමිටුව මගින් වන අතර, පෞද්ගලික අංශයේ රෝහල් තුළ සේවය කරන හෙද නිලධාරීන්ගේ නිල ඇඳුම් සම්බන්ධයෙන් කටයුතු කිරීම මෙම කමිටුවට අදාළ කරුණක් නොවේ.
சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையிலான சீருடை குழுவே அரசாங்க சுகாதார பதவிகளுக்கான உத்தியோகபூர்வ சீருடைகள் தொடர்பில் தீர்மானிக்கின்றது. தனியார் வைத்தியசாலையில் பணியாற்றும் தாதியர்கள் தொடர்பில் இந்த குழு கவனத்தில் கொள்ளாது. அரசாங்க வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் தாதியர்களின் சீருடைகளை மாற்றுவது தொடர்பில் அரசாங்கம் இதுவரையில் தீர்மானம் எடுக்கவில்லை.
හෙද නිලධාරීන්ගේ නිල ඇඳුම වෙනස් කිරීම සම්බන්ධයෙන් රජය මෙතෙක් කිසිදු තීරණයක් ගෙන නොමැති අතර, යම් කිසිවෙකුට එසේ නිල ඇඳුම වෙනස් කළ යුතු බවට, ඒ කියන්නේ ක්ෂේත්‍රයේ නිරත වන අයට හෝ නිලධාර වෘත්තීය කණ්ඩායමකට හෝ නැත්නම් ඕනෑම අයෙකුට එහෙම යෝජනාවක් අදහසක් නැති බව කියන්න පුළුවන්.
யாரேனும் ஒருவருக்கு சீருடைகளை மாற்ற வேண்டிய தேவை இருப்பின் உத்தியோகபூர்வ குழுவுக்கு அது தொடர்பான யோசனைகளை முன்வைக்க வேண்டும். அரசாங்கம் இதுவரையில் அவ்வாறான தீர்மானத்தை எடுக்கவில்லை என்பதை கூறுகின்றேன்.
බව.
இஸ்ரேல் நடத்திய தொடர் தாக்குதலில் காசாவில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் நேற்றிரவு முதல் இஸ்ரேல் நடத்திய தொடர் தாக்குதலில் காசாவில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் பதினேழு பெண்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கான் யூனிஸ் பகுதியில் துப்பாக்கி ஏந்திய ஆயுததாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. எனினும் இஸ்ரேல் ராணுவத்தைச் சேர்ந்த எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. அமெரிக்காவின் இருபது அம்ச அமைதி திட்டத்தின் பிரகாரம் இஸ்ரேலும் ஹமாஸும் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தத்தை அமுல்படுத்தியிருந்தன. எனினும் கடந்த நாற்பத்தோரு நாட்களில் இஸ்ரேல் முன்னூற்று தொன்னூறு முறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக காசா சுட்டிக்காட்டியுள்ளது. துனித் வெல்லாலகே தலைமையிலான இலங்கை ஏ அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கு இடையிலான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. பங்களாதேஷ் ஏ அணியுடனான போட்டியில் ஆறு ஓட்டங்களால் வெற்றியீட்டி அரையிறுதிக்குள் இலங்கை அணி நுழைந்துள்ளது. கட்டாரில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை ஏ அணி ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை குவித்தது. சஹன் ஆராய்ச்சிகே அறுபத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். நூற்றி அறுபது ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் ஏ அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. துனித் வெல்லாலகே மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இலங்கை ஏ அணிக்கும் பாகிஸ்தான் ஏ அணிக்கும் இடையிலான அரையிறுதிப் போட்டி நாளை தோஹாவில் நடைபெறவுள்ளது.
Taken. A perfect Yorker should be given out. The umpire gives out. And Milan Ratnayaka under pressure delivers a super over.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.